நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்தை பற்றி தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. என்ன மக்களே, நான் சொல்கிறது சரிதானே? விஜயகாந்த் படங்கள்னாவே தீவிரவாதிகளை தனியாளாக பிடிக்கிறதும் வில்லன்களை பறந்து பறந்து அடிக்கிறதும் தான் நமக்கு தெரியும். ஆனால் இவர் நடித்த 3D படம் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விஜயகாந்த் 1979இல் இனிக்கும் இளமை படத்து மூலிமா சினிமாவில் நடிக்க வந்தார். அப்புறம் 1-2 படத்தில் நடித்தாலும் 1981இல் நம்ம விஜயோட அப்பாவான SA Chandrasekhar எடுத்த சட்டம் ஒரு இருட்டறை படத்தில் நடிச்சிருந்தார். விஜயகாந்த் வாழ்க்கையிலேயே இந்த படம் தான் ஒரு திருப்புமுனை படமாக அமைஞ்சது. அப்புறம் லைனாக பல ஹிட் படங்களை நடித்து 1985இல் அன்னை பூமிங்கிற 3D படத்தில் நடித்தார் நம்ம விஜயகாந்த். அது மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமாவோட முதல் 3D படமும் இதுதான். இந்த படத்தை தேவர் ஃபிலிம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட பட்ஜெட் அப்போவே 90 லட்சம். தேவர் ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தில் ஹீரோவாக ரஜினியை தான் நடிக்க வைக்க இருந்தாங்க. ஆனால் rajini முதல் 3D படனால ரிஸ்க் எடுக்க வேண்டான்னு இந்த படத்திலிருந்து விலகிட்டார். இதனால் தேவர் ஃபிலிம் ப்ரொடக்ஷனுக்கும் ரஜினிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அப்புறம் நளினி, ராதாரவி, கவுண்டமணின்னு முன்னணி நடிகர்கள்லாம் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு நம்ம இளையராஜா தான் இசையமைச்சிருந்தார். முதல் 3D படம்னு சில பேர் நடிக்க பயப்பட்டாலும் நம்ம கேப்டன் நான் எப்போவுமே யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு தைரியமாக அந்த படத்தில் நடிச்சிருந்தார். கேப்டன், நீங்கள் எப்போவுமே கெத்து தான். அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.